இன்றைக்கி நம்ம வந்து லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் காணும் உப்பு, கொஞ்சம் போல் ஆப்பச்சோடா, கொஞ்சம் வந்து கலருக்கு மஞ்சள் கலர் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இது வந்து புட் கலரு, இது அங்கீகாரம் பெற்றது. நம்ம லோக்கலில் வந்து ஒரு ரெண்டு ரூபா அஞ்சு ரூபாய்க்குன்னு பாக்கெட் வாங்கி நம்ம போடக்கூடாது. தரமானதை நம்ம போடலாம். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதை கரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து கடல மாவு வாங்கி சலிச்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். தேவை கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கிடுவோம். ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கிறணும். நம்ம நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிடணும். இப்போ நம்ம வந்து லட்டு செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம பூந்தி முதல்ல செஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் லட்டு செய்ய முடியும். இப்போ நம்ம பூந்தி செய்வோம். இப்போ இந்த மாதிரி தட்டை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அதில் வந்து இந்த மாவை ஊற்றுனோம்னா நல்லா வடியும். வேணும்னா இந்த கரண்டியை வச்சு இப்படியே கிண்டி விடலாம். துல்லியமாக நமக்கு வந்து பூந்தி கரெக்டாக வரணும்னு தேவையில்லை. நமக்கு வந்து நமக்கு இந்த இப்படி விழுகிறதுல வெந்திருந்தால் போதும். கொஞ்சம் அப்படியே வெந்து மேலே வரத்தாண்டி நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம மொறு மொறுன்னு வேக வச்சிடக்கூடாது காரா பூந்தி மாதிரி. இது ஒரு முக்கால்வாசி வேக்காடு வந்தாலே போதும். ரொம்ப வேகாமல் மாவாகவும் இருந்துடக்கூடாது. பூந்தி சீக்கிரத்தில் கெட்டு போயிடும் லட்டு. இதை வந்து நம்ம இந்த அளவுக்கு ஒரு முக்கால்வாசி வேக்காடு வந்துருச்சுன்னா நம்ம எடுத்துட வேண்டியதுதான். அரிச்சிடலாம். பூந்தி வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். நம்ம கொஞ்சம் புக்கு புட் கலர் கொஞ்சங்கானு போட போய்த்தான் இந்த கலரில் மஞ்சளாக இருக்குது. இல்லைன்னா லட்டு வந்து லேசாக வெளுத்து போய் ரோஸ் கலர் ஒரு சந்தன கலரில் இருந்த மாதிரி இருக்கும். நம்ம கடல மாவு மட்டும் போட்டு செஞ்சுருந்தா. நம்ம அந்த மாதிரி கலர் கிடைக்கல அப்படின்னா நம்ம கேசரி பவுட்ரு போடலாம். கேசரி பவுடர் சிவப்பு போடலாம், ஆரஞ்சு கலர் போடலாம். நமக்கு லட்டு என்ன கலரில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கலரே போடாமல் கூட செஞ்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு லேசாக ஒரு பருப்பருக்கே அடிச்சுக்கிடுவோம். நம்ம ரொம்ப நைஸாக அடிச்சிட வேண்டாம். ஏன்னா நம்ம கடையில் வாங்குகிற லட்டு சில லட்டு நைஸாகவும் இருக்கும். நமக்கு எப்படி இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிற வேண்டியதுதான். இதை வந்து ஒரு பருப்பருக்கே நம்ம அடிச்சுக்கிடுவோம். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டோம்.
இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நமக்கு லட்டுக்கு ஊற்றுறதுக்கு சீனி பாகு காய்ச்சிக்கிருவோம். ஒரு கப்பு சீனி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம கடலை மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து சீனி எடுத்து வச்சுக்கிறணும். ஏன்னா நமக்கு லட்டுனாலே லட்டோ பூந்தியோ எது செஞ்சாலும் இனிப்பு ரொம்ப தேவைப்படும். இப்போ தண்ணி வந்து நம்ம ஒரு டம்ளர் ஊற்றிக்கிடுவோம். தண்ணி நம்ம ரொம்ப ஊற்றி காய்ச்சிட்டோம் அப்படின்னா அந்த நம்ம பூந்திக்கு ஊற்றுனது போக மிச்சம் சீனி பாகு மிஞ்சி போயிடும். நம்ம அதனால இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். இப்போ நம்ம தண்ணியை கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிட்டோம்னா நம்ம லட்டு பிடிக்கிற போது கரெக்டாக வந்துடும். சீனி பாகு வந்து நம்ம காய்ச்சிட்டோம். இது கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. தொட்டு பார்த்தோம்னா பிசுக்கு பிசுக்குன்னு இருந்தாலே போதும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த பூந்தியை நம்ம போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது வந்து இந்த சூட்லேயே வந்து ஒரு ஒரு மணி நேரம் நம்ம அப்படி மூடி வச்சுட்டோம்னா அப்படியே எல்லாமே சீனி பாகு பூரா இழுத்துரும். ஏலக்காய் தொலியோடு தான் இருக்கும் லட்டு. நம்ம வந்து தொலியை எடுத்துட்டு நம்ம போடுவோம். இடித்து வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்ம உரலில் வந்து இடித்து வச்சுருக்கோம். இது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே இருந்துச்சுன்னா நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா வந்துடும். இப்போ நம்ம முந்திரி பருப்பை வறுத்து போடுவோம். இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் வறுத்து நம்ம லட்டுக்கு பிடிக்க போகிறோம். இப்போ நெய்யை ஊற்றிக்கிடுவோம். இது வறுக்கிற அளவுக்கு நெய் ஊற்றணும். இப்போ நெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம். ஒரு அளவு தான் வேகணும். இப்போ வந்து நம்ம கிஸ்மிஸ் பழம் எடுத்து வச்சுருக்கோம், இதை போட்டுக்கிறோம். நான் நிறையா போடுறேனேன்னு நினைப்பீங்க. நம்ம வந்து நம்ம தானே சாப்பிட போகிறோம். முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் போட்டால் நல்லாயிருக்கும் லட்டு. முந்திரி பருப்பு மட்டும் கூட போட்டு செய்யலாம், எதுவுமே போடாமையும் செய்யலாம். அது நம்ம விருப்பம்தான். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கிடுவோம். இதை எல்லாமே நம்ம நல்லா கிண்டி விட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம்னா நமக்கு இந்த சீனிப்பாகை எல்லாமே இந்த லட்டு வந்து அப்படியே உறிஞ்சிக்கிறோம். அந்த பூந்தி வந்து சீனிப்பாகெல்லாம் நல்லா உறிஞ்சிக்கிறோம். அதுக்கப்புறந்தே நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சோம்னா கொல கொலான்னு இருக்கும். இது நல்லா அப்படியே மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம உருண்டை பிடிப்போம். நல்லா ஆறவும் செய்யணும். ரொம்ப சூடாக இருக்கும். நம்ம லட்டு வந்து நல்லா கிண்டி வச்சுருந்தோம், கொல கொலான்னு இருந்துச்சுல்ல. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தா இப்படி பொழு பொழுன்னு ஆயிடுச்சு. இன்னமே நம்ம வந்து லட்டு பிடிக்கலாம். சீனிப்பாக எல்லாமே நல்லா உறிஞ்சிட்டு இது நம்ம உடனே செஞ்ச உடனே சாப்பிட்டா கொஞ்சம் அந்த பூந்தி வந்து கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா ஊறி நல்லாயிருக்கும். கடையில் வாங்கின லட்டு மாதிரியே இருக்கும். நல்லா கத கதன்னு ஆறிடுச்சு. இப்போ நம்ம எந்த சைஸில் வேணுமோ, பெருசாக வேணும்னா பெருசாக பிடிச்சிக்கலாம், குட்டி குட்டியாக வேணுனாலும் குட்டி குட்டியாக பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சிக்கிற வேண்டியதான். தீபாவளிக்கு வந்து லட்டு செஞ்சிட்டோம். நல்லா என்ன வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிச்சுன்னா நல்லா சாஃப்டாக ஆயிரும். இந்த பூந்தியானது சாஃப்டாகி லட்டு உருண்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நமக்கு ஊற்றுன நெய் எல்லாமே நம்ம கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். இது நாளைக்கு ஆயிடுச்சுன்னா, ஒரு நாள் கழிச்சிருச்சு அப்படின்னா இதெல்லாமே உறிஞ்சி லட்டு பிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் தீபாவளி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தீபாவளி பலகார வகையில் அது பன்னெண்டாவது வகையாக போட்டிருக்கேன். நாளைக்கு வேறு ஒரு ஸ்வீட்டோடு சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.